கெம்கான் ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸ் லிமிடெட் இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு வந்து அக்டோபர் 2020 இது பட்டியலிடப்படும் பொழுது கிட்டத்தட்ட 580 ரூபாய்க்கு மேலே இருக்குது. அதிலிருந்து 3க்கு 2 பங்கு, அதாவது 67 விழுக்காடு குறைந்து 190 ரூபாய்க்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய வணிக முறை என்ன, இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, ஏன் இறங்கி இருக்கிறது, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டணம் கட்டி இருக்கக்கூடிய உறுப்பினர்களான அந்த மெம்பர்ஷிப்ல இணைந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்ல இணையணும், நமக்கு உதவணும்னு நினைச்சா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1981 குஜராத்தில் குயினோன் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லி தொடங்கப்படுது. முதல்ல 95லிருந்து 98 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபியூ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் மட்டும், அதாவது பைரிடின், ஹைட்ரோப்ரோமைட், பாராநைட்ரோபென்சில் இது மாதிரி புரோமைடும் அதை தவிர சில கெமிக்கல்ஸும் மட்டும் வித்துட்டு இருக்காங்க. 2001 2003 அந்த காலகட்டத்தில் தான் HMDS என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு அவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் இது ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்றாங்க. இந்த கெமிக்கல் தான் இன்னைக்கு வந்துட்டு இந்தியாவிலேயே மிக ஒன்னே ஒருத்தர் தான் இவங்க இருக்காங்க. உலக அளவில் மிகவும் அதிகமாக இந்த குறிப்பிட்ட கெமிக்கலை ப்ரொடியூஸ் பண்ற அளவில் இவங்க இருக்காங்க. அதை வந்து 2001 தான் இருக்காங்க. அதை தொடர்ந்து சில ரொம்ப டிமாண்ட் இல்லாத ப்ராடக்ட்ஸை அந்த ஆண்டுகளில் டிஸ்கண்டினியூ பண்றாங்க. 2005 தான் முதன் முதல்ல HMDS வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த நிலைக்கு வர்றாங்க. அதே 2005 பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடக்குது. கெம்கான் இன்ஜினியர்ஸ் பிரைவேட் லிமிடெடும் குஜராத்ல குயினோன் பிரைவேட் லிமிடெட் இந்த இரண்டும் சேர்ந்து Chemcon speciality chemicals private limited என்று இன்று அறியப்படக்கூடிய பெயருக்கு வர்றாங்க. அடுத்த முக்கியமான காம்பவுண்ட் இவங்களுடைய காம்பவுண்டான CMIC அதை வந்துட்டு தொடங்குவது 2014 2016 நடக்குது. அதே ஆண்டுல பார்த்தீங்கன்னா கால்சியம் புரோமைடு அப்படிங்கிறது அந்த ஆக்சைட்ஸ் வரும், புரோமைடோட சேர்ந்து வரக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிங்க் புரோமைடு, இந்த இரண்டுமே வந்துட்டு அது உற்பத்தி செய்து விற்க தொடங்குறாங்க. 2018 தான் அவங்களுடைய ஆனுவல் கெப்பாசிட்டியில CMICனுடைய கெப்பாசிட்டியை 2 மடங்கு கூட்டுறாங்க. 600 மெட்ரிக் டன் பெர் ஆனம்ல இருந்து 1200 கூட்டுறாங்க. ஆயில் வெல் கம்ப்ளீஷன் கெமிக்கல்ஸ் இருக்கும், அந்த துறைக்கு பயன்படக்கூடிய கெமிக்கல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 7200 மெட்ரிக் டன்ல இருந்து 14,000 மெட்ரிக் டன்னாக கூட்டுறாங்க. 2018 நம்ம இவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது சேல்ஸ் பார்த்தோம்னா 2010 நம்மளால நல்லாவே தெரியுது. இந்த டபுளிங்னால என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய டபுளிங் ஆஃப் the கெப்பாசிட்டினால தான் இது 88 கோடி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது 160 கோடியாக கூடியிருக்கிறது. 2019 திரும்பவும் சிஎம்சி வந்துட்டு இன்னும் ஒரு 50% கூட்டுறாங்க. 1200 மெட்ரிக் டன் பேர் ஆனம்லேருந்து 1800 கூட்டுறாங்க. ஏன்னா அதில் நல்ல ஒரு மார்ஜின் கிடைக்கிறது. நம்ம இந்த ஆண்டுகளில் பார்த்தோம்னாலே நல்லா தெரியுது, 2017 வரைக்கும் 10% ஆப்ரேட்டிங் மார்ஜின் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் 29, 30, 32 மார்ஜின்லாம் போகிறாங்க. அதற்கான காரணம் இந்த சிஎம்டி அந்த சிஎம்ஐசி காம்பவுண்டுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் இருக்கிறது, மார்ஜினும் அதுக்குள்ளால கிடைக்குது. 2020 திரும்ப HMDS இந்த எந்தெந்தெல்லாம் நல்ல மார்ஜின் கொடுக்குதோ அதெல்லாம் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ண தொடங்குறாங்க. 2020 தான் HMDC capacity வந்து கூட்டுறாங்க. 2025 ஃபைனான்சியல் இருந்து பார்த்தீங்கன்னா 2 புரோமோ அப்படின்னு சொல்லக்கூடிய புது காம்பவுண்ட் இதுதான் இப்போதான் வந்து அதை தொடங்கியிருக்காங்க. அது வந்து 600 மெட்ரிக் டன் பெர் ஆனம் கெப்பாசிட்டியோட இப்போ திரும்ப வந்துட்டு விற்க தொடங்கியிருக்காங்க. இவங்களுடைய மார்க்கெட் பிரசன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த நாடுகள் அனைத்திலும் இருக்குது. இது வந்து முக்கியமான நாடுகள். மொத்தமாக 41 விழுக்காடு எக்ஸ்போர்ட் மூலமாக வருது. ஸோ பட் 59 விழுக்காடு டொமஸ்டிக் அப்படிங்கும்போது இரண்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்காக இதை பண்றாங்க. இந்தியாவில் ஏதாவது பிரச்சனை வந்தால் எக்ஸ்போர்ட்டை வச்சு ஹேண்டில் பண்ணலாம். ஒருவேளை மற்ற நாடுகளில், அதாவது மேற்கு நாடுகள்லையோ இந்தியாவை தவிர உள்ள நாடுகள்லையோ பிரச்சனை வந்தால் இந்தியாவுடைய இதை வச்சுட்டு அதை கம்பேர் பண்ணலாம், ஐ மீன் அதை வச்சு காம்பன்சேட் பண்ணலாம்னு பார்க்குறாங்க. அதே நேரத்தில் ஓரளவுக்கு பறந்து விரிந்த ஒரு பிரசன்ஸ் இருக்கிறதுனால அதன் மூலமாக ரொம்ப நம்மளுடைய எக்ஸ்போஷர் வந்துட்டு ரிஸ்க் வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இப்படி வச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்க்குறது என்னன்னா டாப் 5 கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 விழுக்காட்டு வருமானத்தை வந்து கொண்டு வராங்க. முதல் 10 கஸ்டமர் 55 விழுக்காடு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல கஸ்டமர்ஸ் எல்லாமே ஓகே தான். பட் ஒரு கஸ்டமரில் பிரச்சனை வந்தால் கூட, அந்த நிறுவனத்துக்கு பிரச்சனை வந்தால் கூட இவங்களுக்கு மிக அதிகமான அளவு பாதிப்பு வந்து வரும். இப்போ உங்களுடைய போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்தத்துக்கு ஆர்கானிக், இன்ஆர்கானிக்னு இரண்டாக பிரியுது. ஆர்கானிக்கில் HMDS, CMIC, bromobenzene இந்த மூன்று முக்கியமான ப்ராடக்ட்ஸ். புரோமைட்ஸ் வந்து இன்ஆர்கானிக்கில் அது ஆயில் ட்ரில்லிங்கில் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா HMDS வந்து ஃபார்மசூட்டிக்கலில், சிஎம்ஐசியும் ஃபார்மசூட்டிக்கலில், புரோமோபென்சின் ஆக்ரோ கெமிக்கல்ஸாக இருக்குது. இப்போ இதனுடைய டோட்டல் ரெவென்யூ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2020 63 விழுக்காடு இந்த ஆர்கானிக் கெமிக்கல்ஸ்லேருந்து மட்டும் வந்துட்டு இருந்தது. அதே நேரத்தில் 58 விழுக்காடாக இப்போ ஒரு 5 விழுக்காடு குறைச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கை வந்துட்டு ஒரே இடத்துல வந்து அழுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே போல் 2020 இந்த இன்ஆர்கானிக் வந்து 33% இருந்தது, இப்போ 40%. ஸோ 60-40 அப்படிங்கிற ஒரு பிரிவில் வச்சுக்கிட்டு ரொம்ப ரிஸ்க்கை வந்துட்டு கொஞ்சம் மிட்டிகேட் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. பிஸ்னஸ் நம்ம பார்த்தோம் ஏற்கனவே வந்துட்டு ஒரு 50 விழுக்காடு வரைக்கும் ஆர்கானிக்லையும் இன்ஆர்கானிக் வந்து ஒரு 43 விழுக்காடு கொண்டு வருது, 40 விழுக்காடுன்னு பார்த்தோம். பட் Q3 financial 2025 இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்துட்டு ஜென்ரலாக ஃபைனான்சியல் 2024 வரைக்குமான ட்ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் தான் வந்துட்டு Q3 financial 2025 72 விழுக்காடு கொண்டு வந்திருக்கு. இன்ஆர்கானிக்கினோட டிமாண்டு குறைந்திருக்கிறது. ஸோ ஆர்கானிக் பார்த்தீங்கன்னா வெறும் 938லேருந்து இந்த 1200 தான் வந்துட்டு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதற்கே வருமானமானது இவ்வளோ வருது, 72 விழுக்காடு வருமானத்தில் 72 விழுக்காடு அது கொண்டு வருது.
பட் 1400 வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மெட்ரிக் டன் வந்துட்டு இன்ஆர்கானிக்கில் வந்திருக்கு. அதனுடைய வருமானம் 26 விழுக்காடு மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இன்ஆர்கானிக்கில் ஒரு பெரிய மார்ஜின் ப்ரெஷர், அதே நேரத்தில் செல்லிங் ப்ரெஷரும் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதை நம்ம வந்துட்டு எங்கே உணரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குவார்டர்லி ரிசல்ட்ஸில் நல்லா வந்துட்டு இவங்களுடைய மார்ஜின் குறைந்ததை நம்மளால் வந்து உணர முடியுது. 2021 35 விழுக்காடு மார்ஜின், 35% மார்ஜின் ஆப்ரேட்டிங் மார்ஜின் வச்சிருந்தது. அப்படியே அடுத்த டிசம்பர் 2020 பாதியாக குறைந்து விட்டது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு ஒரு 50% குறைஞ்சிருக்கு. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப குறைஞ்சிட்டே வந்து இந்த டிசம்பர் குவார்ட்டரில் 20% கூடியிருக்கிறது. ஸோ மார்ஜின் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தோம்னா ஓவர் the years 18 வரைக்கும், 2018 வரைக்கும் வந்து 10% தான் வச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் தான் நல்லா கூட்டிட்டு வந்து இந்த ஆண்டு குறைந்திருக்கிறது. 2024லையும் குறைஞ்சிருக்கு, 2025லையும் குறைஞ்சிருக்கு. இதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா இன்ஆர்கானிக்ல நல்ல ஒரு மார்ஜின் இருக்கு. அதனுடைய கெப்பாசிட்டி, அதனுடைய கான்ட்ரிபியூஷன் குறைய குறைய இவங்களுடைய மார்ஜினும் குறைந்து வருகிறது. இப்போ இதை மனசில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு இவங்களுடைய கால்குலேஷன், இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா மொத்த ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 48ன்னு எடுத்திருக்கு. ஆக்சுவலாக இந்த கடைசியாக வந்த நிதியாண்டுகளில் ரொம்ப வந்து குறைஞ்சிருச்சு, 10% மார்ஜின். பட் இன் ஜென்ரல் இவங்களால ரொம்ப மார்ஜின் ப்ரெஷர் இல்லாட்டி 50 கோடி பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சுச்சுவேஷனுங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப ஒஸ்ட் கேஸ் போச்சுன்னா 20 கோடி கூட வரும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ 20 கோடியை வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துடைய மதிப்பு 110 தான் வருது. அதனால தான் ரொம்ப அதிகமாக அதனுடைய விலை இறங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 50 அப்படிங்கிறத ஆவரேஜாக வச்சுட்டு பார்த்தோம்னா, அதாவது 50 கோடி இவங்க வந்து எப்போ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்ஜின் ஒரு 25-28% இருந்தாலே சாதாரணமாக இவங்களால் 50 கோடி பண்ண முடியுது. இப்போ கடந்த சில ஆண்டுகளாக குறைந்திருக்கிறது 2024 2025. அதே நேரத்தில் இந்த குவார்டர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 8 கோடி வந்திருக்கு. அதாவது இந்த 20% மார்ஜினுக்கு ரிட்டர்ன் ஆனதுலேருந்து 8 கோடி. ஸோ 8 கோடியை 4 வருஷத்துக்கு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணோம்னா 4 காலாண்டுக்குன்னா 32 கோடி பண்ண முடியும். 50 கோடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையான ஒரு விலையில விற்கிற மாதிரி தெரியுது. 219 226 அதனுடைய மதிப்பாக இருக்குது. இப்போ விற்கக்கூடிய 190ங்கிறது ரொம்ப நல்ல ஒரு விலையாக தெரியுது. அதே நேரத்தில் 35 கோடி பண்ணுவாங்கன்னா 162 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு தெரியுது. அனாலிசிஸ் பார்த்தோம்னு சொன்னால் 5 இயர் க்ரோத் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஏன்னா 2020லேருந்து நான் சொன்னேன்ல, 2020 வந்து 18லேருந்து ரொம்ப அதிகமாக கூடியிருக்கு. 2020லாம் கெப்பாசிட்டி கமிஷன் பண்ணிக்கிட்டே போகிறதுனால ரொம்ப அதிகமாக கூடின மாதிரி இருக்குது. But year on year growth பார்த்தோம்னா ஒரு 10% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் 2023-24 அந்த க்ரோத் ஆனது குறைந்திருக்கிறது மார்ஜின் ப்ரெஷர்னால. ஸோ நம்ம ஒரு 10 விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு அசியூம் பண்ணிக்கிட்டோம்னா இப்போ இந்த 10 விழுக்காடு வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கோடியிலேருந்து இருக்குது. நம்ம ஆவரேஜாக 35 கோடியிலேருந்து வளருவாங்க அப்படின்னு வச்சுப்போம். அங்கிருந்து 10 விழுக்காடு வளருவாங்கன்னு வச்சோம்னா 158. ஸோ இந்த நிறுவனத்துக்கு நம்மளுடைய இபிவி கால்குலேஷனும் சரி பஃபட் கால்குலேஷனும் கிட்டத்தட்ட இணையாக வருது. 160 ரூபாய் இந்த நிறுவனத்துக்கு ஓரளவுக்கு நல்ல மதிப்பு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ 190 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கு. இபிவி கால்குலேஷன் படி பார்த்தோம்னா 50 கோடி இருந்தால் ஒரு அருமையான 213 ரூபாய் வரைக்கும் மதிப்பு கொடுக்கலாம்னு இருந்தது.
50 கோடி இங்கே கொடுத்தோம்னா திரும்ப இங்கேயும் 245ன்னு வருது. ஸோ இன்னும் ஒரு ஆழமான ஒரு ஆராய்ச்சி பண்ணி 50 கோடி அவங்களால பண்ண முடியுங்கிற நம்பிக்கை நமக்கு வந்தால் இந்த விலை ஒரு நல்ல விலை அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையாங்கிற முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.